ராஜாங்கம், உங்களுக்கு தான் முதலாளி கிட்ட ஒரு இதுவாச்ச.
ஆமா,
அப்படி இப்படின்னு சொல்லி நம்ம பொண்ணுக்கு நம்ம ஆபீஸ்ல ஏதாவது ஒரு வேலை வாங்கி கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
வேலையா?
ஆமா.
நம்ம ஆபீஸ்லயா?
ஆமா.
அட பாவி, இடம் தெரியாம வந்துட்டீங்க. இந்த ஆபீஸ்ல வேலை பார்த்து எந்த பொண்ணு இதுவரைக்கும் உருப்பட்டு இருக்கு? எப்படியோ முதலாளிட்ட சொல்லி இந்த பொண்ணை முன்னுக்கு கொண்டு வர சொல்றேன். நானும் முயற்சி பண்ணுவேன். ஆமா, ஏமா உன் பேர் என்ன?
கற்பவதி.
கற்பவதியா? நீ கவனிக்கல, அங்க பாரு ஒரு முகம் இருக்கான், அவன் கவனிக்கான். ஏமா இது ஆபீஸ் நேரம், ஒழுங்கா இருக்கணும். இப்படி எல்லாம் இருந்தீங்கன்னா எப்படி? ஆமா, இந்த ஆபாச போஸ்டுக்கெல்லாம் நீங்க தானே சார் பூசுறது? இல்ல வாமா சார். ஆமா, இதுக்கெல்லாம் நீங்க பூசுவீங்களே, இப்படி அலையிற உங்களுக்கு யார் பூசுறது?
நான் பூசுறேன் சார்.
உட்கார்றா. பொண்ணு ஆபீஸுக்கு வேலைக்கு வரும்போது இப்படி கையெடுத்து கும்பிடுற மாதிரி வரணும். உங்களை மாதிரி வந்தா கையை பிடிச்சி இழுக்கத்தான் தெரியும். நல்ல வேலை எங்க முதலாளி பார்க்கல, பார்த்தா பெரிய வம்பால போயிடும். என்ன முதலாளி, பைப்பு செட்டுறது தேடுறீங்களோ?
வேற வேலை இல்ல, அதான்டா தேடிக்கிட்டு இருக்கிறேன்.
இன்னும் அதுக்கு வேலையே இல்ல.
ஏண்டா
அத்தி கடைக்காரிய செட்டப் பண்ணிட்டல.
செட்டப் பண்ணிட்டியா?
ஆமா, அமாவாசை அன்னைக்கு உங்களை வர சொல்லிருக்கான்.
அமாவாசை வரைக்கும் என்னால பொறுக்க முடியாதடா.
பொறுப்பியோ எடுப்பியோ புடிங்க அட்ரஸ.
ராஜாங்கம், இந்த ஆபீஸ்ல வேலை பார்க்கறதுலயே நீ ஒருத்தன் தான்டா எனக்கு உண்மையான ஊழியன். இந்த மாசத்துல இருந்து உனக்கு 50 ரூபாய் சம்பளம் அதிகம். போடா.
அட்ரஸ் கொடுத்தா 50 ரூபா, ஆளே கொண்டா.
அண்ணா,
என்னடா குட்ட கருப்பா, என்ன திடீர்னு உன் காத்து இந்த பக்கம் அடிக்குதே? தெருவுக்கு நல்லது இல்லையே. பின்ன எதை கேட்ட? என்ன கேட்ட? பலூன் வச்சுக்கிட்டு விளையாட வேண்டிய வயசுல நிரோது கேக்குறியா? நிரோது
யார பார்த்து அப்படி கேட்கிறா? மூர்த்தி சிறுசா இருந்தாலும் கீர்த்தி பெருசு. 30 மாசத்துல 3 குழந்தை பெற்றவன்.
ஏண்டா நீ குழந்தை பத்தியா இல்ல குட்டி போட்டியா?
யோ, என்ன விட்டு இருந்தா என்ன ஏழத்தை பெற்றிருப்பேன். அரசாங்கத்து மேல சின்ன அழுத்தாம அத்தோட முடிச்சுக்கிட்டேன்.
சரதா, உன்னை விட்டு வச்சா உள்ளூர்ல ஒரு சின்ன காலனியே செட்டப் பண்ற போல இருக்கு.
யோ, பலவலன்னு பேசாயா. பார்ட்டி லாட்சியில வெயிட்டிங், என்னால நிக்க முடியல. சீக்கிரம் ரெடியா.
இப்போ பார்ட்டி லாட்ஜில வெயிட்டிங், இன்னும் ஒரு வாரத்துல நீ ஆஸ்பத்திரியில வெயிட்டிங்.
அண்ணா, அங்க பாருங்க.
இல்ல என்ன நீ வர வர பிச்சைக்காரச்சிங்களா பாக்குற?
அலுப்ப அத சொல்லல, கருப்பு ஜாக்கெட் போட்டுட்டு கசக்கு கசக்கு வராள. ஐயோ, அவளை சொன்ன.
அண்ணே, கத்தைன்னா கத்தை, வைரம் பாஞ்ச கத்தண்ணே.
ஏட்டா, ஊட்டி உருளைக்கிழங்கு மாதிரி அப்படியே உருண்டு திரண்டு இருக்கிறா இல்ல?
என் நாக்கில இருந்துச்சு, நீங்க சொல்லிட்டீங்க.
இவளை எப்படியாவது மட்டக்கி பன்னீர்ல குளிப்பாட்டி பட்டு சேலையை உடுத்தி பந்து பந்தா குண்டு மல்லிகைய உடம்பு பூரா சுத்தி பஞ்சு மெத்தையில அப்படியே படுக்க வச்சு.
என் நாக்கில இருந்துச்சு, நீங்க சொல்லிட்டீங்க. அண்ணன், இவ யாருன்னு இப்பவே விசாரிச்சுட்டு வர்றேன்.
ஏண்டா இது வேற கேட்டியே?
அது வேண்டாம்.
அப்ப லாட்ஜ் கேஸ்
அவ கிடக்கிற லங்காடி, எப்ப கூப்பிட்டாலும் வருவா. இது புதுசு, என்னன்னு விசாரிச்சுட்டு வர்றேன்.
அடே, அங்க போய் விசாரிக்காத, நான் சொல்றேன்.
சொல்லுங்க.
சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
சொல்லிடுவேன்.
சொல்லுங்க.
வாய மூடுறா, எச்சி ஒழுகுது. அது ஏ சம்சாரம்.
நம்ம சம்சாரமா?
அடே, ஏ சம்சாரம்டா.
அண்ணே,
இன்னும் கொஞ்ச நேரம் நின்னு செருப்பு பிஞ்சுக்கும். ஓடுறா, ஓடு. வாடி, என்னமோ சிலுக்கு மாதிரி ஜலுக்கு ஜலுக்குன்னு அண்ணன் நட போட்டுக்கிட்டு வரியே. சோறு கொண்டார ஏண்டியம்மா லேட்டு?
மார்க்கெட்டுக்கு போயிருந்தேன், மீன் வர லேட் ஆயிடுச்சு.
உனக்கு லேட் ஆச்சுன்னா எனக்கு அங்க அவுட் ஆயிடும். இம்மா நேரம் அரிசி ரோடு வந்து இருக்கும். நான் கிடங்குக்கு போகணும், போய் மூட்டையை வாங்கிட்டு வந்துடுறேன். இத நீயே முழுங்கிட்டு வியாபாரத்தை கவனி. என்ன ஒரு முக்கியமான விஷயம், இம்மா சைஸுக்கு ஏதாவது ஒரு பையன் கடை பக்கம் வந்தான்னா ஜாக்கிரதையா இருக்கணும், தெரியுதா?
என்ன?
இழுத்து மூடிக்க.
ஏண்டா டேய், வண்டி சர்வீஸ் கொடு சர்வீஸ் கொடுன்னு எத்தனை பேர் சொல்றது? அது கண்ட இடத்துல நின்னுக்குது இல்ல.
ஏன் நிக்காது? நாம நல்ல புத்தியோட பிறந்தா இல்ல.
யார் நமக்கா?
வேற அரிசி கடைக்கு பணம் கொடுக்கணும் இல்ல?
இப்ப எங்கடா கூட்டு போற? ஆமா, போய் தொலை போ.
அதுக்குதான். என்னம்மா சௌக்கியமா?
ஏயா, கல்லாப்பட்டி கிட்ட கல்லாட்டம் குந்திக்கிட்டு இருக்கல, அப்புறம் என்ன சௌக்கியமான கேள்வி?
இந்தாங்க அரிசி பணம்.
கரெக்டா இருக்குமா?
கணக்கு பண்ணி தானே கொண்டிருக்கேன்.
சரி சரி போ.
அப்ப வரட்டுமா? டாட்டா.
யோ, டாட்டாவது பிர்லாவது.
பழ மனமா உள்ள இடத்துக்கு தான் கூட்டிட்டு வந்திருக்கிறான் ராஜாங்கம். அந்த மளிகை கடைக்காரி ரொம்ப கெட்ட பையன். அவளை செட்டப் பண்ண எப்படிதான் இருக்கும்?
முதலாளி, கண்ட கண்ட இடத்துல கையை வைக்கிறீங்க, கடைசியில அடி வாங்க போறது நான் தான்.
அடி உதைக்கு பயந்தா காரியம் நடக்காதடா ராஜாங்கம். அவளை செட்டப் பண்ண வேண்டியது உன் பொறுப்பு, புரிஞ்சுதா?
நோயாளிகளான நிலையா.
உங்களை இன்னைக்கு வர சொல்லுங்க. என்னால பொறுக்கவே முடியல, அதனால தான் ஓடி வந்துட்டேன். உன் உடம்புக்கும் உன் அழகுக்கும் நீ இருக்க வேண்டிய இடமே வேற. இந்த அரிசி கடைக்காரங்கிட்ட மாட்டிக்கிட்டு இப்படி அவஸ்தைப்படுறியே.
வரலாமா? வீடு ரொம்ப சின்னதா இருக்குது இல்ல?
அடே,
அவருங்க அவருங்க,
அதுக்குள்ளவா நானா மாட்டேங்கிறேன்.
ஐயோ என் வீட்டுக்காரர் வந்துட்டாருங்க.
ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ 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 ஐயோ,
இங்க உட்காருங்க.
என்ன என்ன பண்ணும்?
உள்ள என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க?
ஐயோ நான் வரீங்க.
பெருசா இருக்குது.
அடியே அடியே அடியே,
நீங்க அதுக்குள்ள
எதுக்குள்ள? வீட்டுக்குள்ளதானே வந்திருக்கிறேன். ஆமா, ஏன் வாசக்கதவு சாத்தி வச்சிருக்குது? பார்வையே சரியில்லை, உடம்பெல்லாம் குப்புன்னு வேர்த்து இருக்குது. என்ன விஷயம்?
ஒண்ணும் இல்ல, ஊர்ல இந்த அம்மா வந்திருக்காங்க.
ஊர்ல இருந்து அம்மா வந்தா வாசக்கதவை ஏன் அடைச்சு வைக்கணும்?
அவங்க ரொம்ப வெக்கப்படுறாங்க.
அம்மா வெக்கப்படுறாங்களா? சரி சரி, அவங்களாவது வெக்கப்படுறாங்களா, அது வரைக்கும் சந்தோஷப்படணும். உள்ள போய் குடிக்க தண்ணி உண்டா போ. பெட்டாதிரி இப்ப ஒரு மாதிரியா இருக்கு. அப்பா, மல்லிகைப்பூ மாமியார் வாங்கிட்டு வந்திருப்பாங்களோ? மாமனார் தான் பரலோகம் போட்டானே, இந்த மூதேவிக்கு எதுக்கு? சே சே, சம்சாரத்துக்காக ஆசையா வாங்கிட்டு வந்திருப்பாங்க. பொட்டி. அடியே, ஏது இந்த பொட்டி?
அம்மா வந்து
அம்மா பொட்டியா? அம்மா பொட்டி வாசல்ல ஏன் திறந்து கிடக்குது? உள்ள எல்லாம் மூடி வச்சிருக்கணும்.
ஒண்ணும் இல்லைங்க, அம்மா பஸ்ல இருந்து இறங்கும்போது பொட்டு மாறி போச்சு, தெரியாம அம்மா வந்து.
அப்படியா விஷயம்? அப்ப அம்மா ஊருக்கு போற வரைக்கும் ஒத்த சேலை தான் சொல்லு. ஒரு முக்கியமான விஷயம், உட்காரு உட்காரு. உங்க அம்மாவுக்கு கண் ஆபரேஷன் நடந்துச்சே, இப்ப பார்வை எப்படி இருக்கு?
அது ஏன் கேக்குறீங்க? அப்ப கொஞ்சம் மங்களம் இருந்துச்சா, இப்போ இப்போ ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது.
அப்பாடா,
காது தெரியாதாக்கும், அவங்களுக்குதான் சின்ன வயசுலயே டமாரம் கிழிஞ்சு போச்சே.
அப்ப சுத்தம் மாமியார்னா இப்படித்தான் இருக்கணும். இரு இரு, கண் பார்வை தெரியாது, காது கேட்காது. இன்னைக்கு மாமியார் எதிரிலேயே அல்ல போல படு. என்ன நீ இதை கூட வைக்க விட மாட்டேங்கிற? ஓட பாக்குறியா? விட்டுருவேனா? அதுக்கு தான் முன் ஜாக்கிரதையா பின்கதவை பூட்டிட்டு வந்திருக்கிறேன். இன்னைக்கு நீ தப்பவே முடியாது. விடிய விடிய கண்டிக்க போறேன். நீ வசமா மாட்டிக்கினே.
ஐயோ,
என்னது, யாரோ அரைக்கிற சத்தம் கேக்குது.
அம்மா மாவு அரைக்கிறாங்க.
மாவு அரைக்கிறாங்களா? அரைக்கட்டுமே, மாப்பிள்ளை வீட்டுல சும்மா உட்காந்து கொட்டிக்கல, வேலை செய்யட்டும். எதுக்கும் வயசான மூதேவி தூக்கத்துல லொடக்குன்னு எந்த இடத்துல மண்டையை போட்டு போகுது, அடிக்கடி போய் பாத்துக்க. சீக்கிரமா வந்துரு. வருஷம் அஞ்சானாலும் கட்டு கொலையில. கிளவிக்கிட்ட என்ன பேச்சு? உட்காரு மடமடன்னு.
என்ன இது தலையில மல்லிப்பூ சுத்திக்கிட்டியா?
நீதான் வைக்க விட மாட்டேன்ட்ட, நானே எடுத்து சுத்திக்கிட்டேன். என்ன கொட்டாய் விடுறியா? உன்னை விட்டுருவேன்னு நினைக்கிறியா? அடியே
சும்மா இருங்க, என்னது?
பொழுது அதுக்குள்ள விடிஞ்சு போச்சா? பால்காரன் கூவுறான். இரு, போய் பார்த்துட்டு வரேன். பையன் ஓடிட்டான். எப்படி நாம போட்ட நாடகம்? பொறுக்கி நாய் இனிமே ஒரு சேரகிட்ட கூட வாலாட்ட மாட்டான். சரியான பாடம் கொடுத்துட்டோம். அவன் சிறு விரல் உன் மீது பட்டிருந்தால் அவனை தூக்கி பங்கு அடியிருப்பேன்.
முதலாளி, முதலாளி, வள்ளிய மனம் ஜமாளிக்குதே. ராத்திரி நடந்ததை நினைச்சு சந்தோஷமா இருக்கும் போல் இருக்கு.
ராஜாங்கம், ராத்திரி நடந்த சமாச்சாரத்தவே பேசாதடா.
கண்டிப்பா பேசணுமே. அரிசி கடைக்காரிய பார்த்தேன். ராஜாங்கம் உங்க முதலாளிய சும்மா சொல்லக்கூடாது. மனுஷன் விடிய விடிய தூங்கல. இப்படி ஒரு ஆளை நான் பார்த்ததே இல்லை. இன்னைக்கும் கண்டிப்பா வர சொல்லி என்கிட்ட.
ஏன் இன்னும் இருக்கிற அறமூட்டை கேப்பையும் பிரிக்கிறதுக்கு வர சொன்னாளா?
என்ன முதலாளி கதையை மாத்துறீங்க?
கதைய மாத்தலடா, அவ என் கையவே மாத்திட்டாடா, என் கையவே.
முதலாளி, எத்தனையோ பொம்பளை கிட்ட எப்படி எல்லாமே வாங்கியிருக்கோம். அதுக்கு இது தேவையில்ல. கவலையை விடுங்க, அடுத்த பாத்துக்குவோம்.